மூணா பிரிச்சா ஆளுக்கு ஆயிரம் தான். எம்புட்டு நல்லா பிரிச்சு வாங்கியிருக்கான். இதுல வேற கருவாடு வேற போடலான்னு சொல்லியிருக்கான் அந்த மீன்கார பையன். நல்லா எடுத்து வைக்கணும். வெயில் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சானே கருவாடை போட்டு காய வச்சு வச்சிடணும். ஒரு வருஷத்துக்கு கருவாடு வெளியில வாங்கவே கூடாது. நம்ம செஞ்ச கருவாடையே வச்சு வச்சு சாப்பிடணும். அம்புட்டு மீனையும் அஞ்சு நிமிஷத்தை சுத்தம் பண்ணி குழம்பு வச்சு கிளவி கொண்டாடி கொண்டு போய் நீட்டினா கிளவி நம்மள பாராட்டி போடும். அதுவும் இந்த நூறு ரூபாய்க்கு தான் மீனை வாங்கணும்னு சொன்னான்னு வைக்கேன், நம்மள தலையில தூக்கி வச்சு கொண்டாடு கொண்டான்னு கொண்டாடிடும். சரி சரி, இந்த மல்லிகாக்கா வேற ஏதோ கடைக்கு போறேன்னு கிளம்புனாங்க. நம்ம அந்த அக்கா வரத்துக்குள்ள இந்த வேலையை முடிச்சிருவோம். கிட்ட வாங்க வாங்க.
என்னடி இம்புட்டு மீனை வாங்கி வச்சிருக்க? யாரு உன் அம்மா வீட்டுல காசு வாங்கி வாங்கினியோ? எல்லாம் என் பையன் காசு. எப்படி எல்லாம் கறியா போகுது.
எத்த இது கறி இல்லை மீன்.
இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல. உங்க ஆத்தா வீட்டுல இருந்து என்ன கற்றுக்கிட்டு வந்தியா இல்லையோ, இந்த வாய் அடிக்க நல்லா கற்றுக்கிட்டு வந்திருக்க. ம், என்ன அம்புட்டு மீனையும் எப்படி வாங்கின? என் பையன் கொடுத்தானா? விலை எம்புட்டு? ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரமா?
இதோட விலையை மட்டும் கேட்டீங்கன்னு வைங்களேன், நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க.
ஏண்டி அதுக்கு மேலே விலை கொடுத்து வாங்கிட்டியா? ஐயோ என் பையன் காசு எப்படியெல்லாம் கறியா போகுது.
நான் இம்புட்டு மீனையும் நூறு ரூபாய்க்கு வாங்கினேன். இது மட்டும் இல்லை, உள்ள ஒரு கூடை நிறைய வேற வச்சிருக்கேன்.
என்ன நூறு ரூபாய்க்கு வாங்கினியா? ஒன்றும் நம்ப முடியலையே.
இதை நீங்க என்ன நம்ப மாட்டீங்கன்னு தெரியும். இருங்க மல்லிகாக்காவை கூப்பிடுறேன். எக்கா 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 மல்லூஸ் இருட்டி வர. இவரை மீன் கழுவ சொன்னதுக்கு நம்மளே கழுவி இருக்கலாம். மீன் கழுவ போனதுல இருந்து ஒரு பத்து வாட்டி கூப்பிட்டுட்டா. ஒரு வெங்காயம் தக்காளி நறுக்கி பூண்டை உரிக்கல என்ன, அதுக்குள்ள இத்தனை வாட்டி கூப்பிட்டா என்ன ஆகுறது? இதுக்கு நானே கழுவி இருப்பேன். ஒன்றும் தெரியல, என்னதான் கத்துக்கிட்டான்னு தெரியல. இத்தனை வருஷம் என் கூட இருந்து தலை எங்க இருக்கு வால் எங்க இருக்குன்னு மட்டும்தான் தெரியுது. அது எப்படி கழுவணும்னு தெரிய மாட்டேங்குது. இப்ப என்ன சந்தேகமா தெரியல, போய் தீர்த்து வச்சுட்டு வருவான்.
என்ன இவ இம்புட்டு தைரியம் மல்லிகா வேற கூப்பிடுறா? நெசமாவே நூறு ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பாளோ?
ஏண்டி எதுக்கு இப்ப இந்த காட்டு கத்து கத்துற? மீனை கழுவுறேன்னு வாங்கிட்டு வந்ததுலேருந்து மல்லிகாக்கா மல்லிகாக்கான்னு பத்து வாட்டி கூப்பிட்டேன். நானும் நடந்து நடந்து குறுக்கெலும்பே வலிக்குது. என்ன வேணும் உனக்கு? பேசாம வச்சுட்டு எந்திரி, நானே மீனை நறுக்கிக்கிறேன். கிளவி இல்லையே ஒரு அரை மணி நேரம் வீட்டுல நிம்மதியா இருக்கலாம் இந்த கிழவி வர வரைக்கும் நினைச்சேன். ஆனா நீ இருக்க விட மாட்ட. முதல்ல எந்திரி, நானே நறுக்கிக்கிறேன். எக்கா என்ன உசு பஸ்ஸுன்னுக்கிட்டு?
மல்லிகா
ஐயா அத்தை,
இப்ப நீ யார கிளவி என்ன?
வேற யார? உங்களைத்தான்.
நீ ஒன்றும் என்ன சொல்லிடலையே.
ஐயோ அத்தை, நான் உங்களை சொல்லுவேனா? அந்த புடவை எடுத்துக்கிட்டு ஒரு கிழவி வரும் பார்த்தீங்களா? அந்த கிழவி வந்துச்சு, மாச பணம் கட்டுறியான்னு கேட்டுச்சு. அதான் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்தேன். அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த அக்கா நம்மளோட சேர்ந்து சேர்ந்து நம்மளோட நல்லாவே சமாளிக்குது.
அதானே ஏன் மருமகள்களாம் என்னை பற்றி அப்படிலாம் பேச மாட்டாளுங்களேன்னு பார்த்தேன். இன்னொன்று எனக்கு ஒன்றும் கிளவி வயசு ஆயிரல பத்தியா?
ஆமா ஆமா அத்தை.
இல்லையா, உன்னை கூப்பிட்ட விஷயத்தை மறந்துட்டேன் பத்தியா? இந்த மீனெல்லாம் எங்கே வாங்குனீங்க, எம்பிட்டுக்கு வாங்குனீங்க?
அத்தை, இம்புட்டு மீன் நூறு ரூபா தான் அத்தை. மொத்தம் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கணும். நம்ம நூறு ரூபாய்க்கு, நட்டாத்திக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு, வசதிக்கு ஒரு நூறு ரூபாய்க்குன்னு பிரிச்சாச்சு.
நிஜமாவா? நான் கூட இவதான் ஏதோ பொய் சொல்றான்னு நினைச்சேன்.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல.
எப்படி?
அது ஒண்ணுமில்ல, நம்ம அணைக்கரை இருக்குல்ல, அங்க காலைல மீன் பிடிச்சாங்களாம். சாயங்காலம் மழை வர மாதிரி இருக்கு, ரெண்டு மூணு நாளைக்கு புயல் இருக்குன்னு நியூஸ்ல சொன்னானே. வரவங்க போறவங்களுக்குலாம் ஐம்பது அறுபது பத்து இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம கடைசியா போன வாசி மழை வேற வர மாதிரி இருந்துச்சா, அதான் மொத்தமா தூக்கி கொடுத்து முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம். எது ஐடியா இல்லை என்னோடது, நான் தான் இதை கண்டுபிடிச்சிட்டு வந்து சொன்னேன்.
பரவாயில்ல உமா, மற்ற விஷயத்துல எப்படியோ இந்த மாதிரி எங்கே எப்போ என்ன ஆஃபர் போடுறாங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி கரெக்டாக வாங்கி போடுற. உள்ளூர்லேருந்து வெளியூர் வரைக்கும் எதையும் விடுறதில்ல. பரவாயில்ல, எதுக்கு பிரோஜனமாக இருக்கியோ இல்லையோ இதில் பிரோஜனமாக இருக்க. நாட்டில் எந்த ஒரு விஷயமும் உனக்கு தெரியாமல் நடக்க மாட்டேங்குது. சரி சரி, அப்போ மீன் நிறையா இருக்கு அப்படி தானே?
எது ஆமாத்த, ரெண்டு நாளைக்கு வச்சு வச்சு சாப்பிடலாம்.
அப்போ சரி, வர சொல்லிட வேண்டியதான்.
யாரு?
வேற யார? உன் நாத்தனார தான். உன் நாத்தனாரே அவர் வீட்டுக்காரையும் கூப்பிட்டோன்னு ஏன் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு கட்டி எடுத்துட்டு போவா. அவளுக்கு இந்த மீன் ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஆற்றுல பிடிச்ச மீன் உடம்புக்கும் நல்லது பத்தியா? அவளுக்கு ஆற்று மீன் உசுறு. இரு, நான் போய் ஃபோனை போட்டுட்டு வந்துடுறேன். நல்லா ருசியா காரம் கொஞ்சம் தூக்கில் வச்சு செய்யுங்க, அப்பதான் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏக்கா, எதுக்கு இந்த கத்து கத்துற? நான் இங்கதான் நிக்கேன். ஏக்கா, நான் கஷ்டப்பட்டு போய் உயிரை பணைய வச்சு இந்த மலையிலையும் வெள்ளத்தையும் இந்த மீனை வாங்கிட்டு வந்தது இந்த கிழவிக்கும் இந்த கிழவியோட பொண்ணுக்கும் தானே. இதெல்லாம் சுத்தமா சரி வராது சொல்லிட்டேன். ஏண்டி மீன் தான் அம்புட்டு கிடக்கல, வந்தா தின்னுட்டு போட்டோம், உனக்கு என்ன? ஏக்கா, நாத்தும் நம்ம மாமியாரும் சேர்ந்தா அலப்பற தாங்க முடியாதுக்கா. விடுடி, சும்மா இன்னைக்கு நேற்று பார்க்குற மாதிரி எப்போதும் அப்படிதானே, சமாளிச்சுக்கலாம். வரட்டும், நான் கடைக்கு போய் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, வாங்கிட்டு வந்துடுறேன். சரியா? இந்த நாள் சுத்தம் பண்ணி வை. ம், பேசாம நம்ம வீட்டிலே இருந்திருக்கலாம். தவளை தாவாயால கெடுங்கிறது எனக்கு தான் சரியா இருக்கும். ம்
ரொம்ப நாள் கழிச்சு என் பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வராங்க, நல்லா கவனிச்சு அனுப்பணும்.
ஏத்த கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அப்படியே மல்லிகா, நல்லது நல்லது, போயிட்டு வா போயிட்டு வா. அதுக்கு எதுக்கு இந்த கூட போய்?
ரெண்டு மூணு ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குதா, அதான் கூட போய் எடுத்துட்டு போறேன்.
ஐயே, நான் அப்படி சொல்ல வரல, நல்லா பெருசாக கட்டை போய் எடுத்துட்டு போக வேண்டியதானே, அதான் சொன்னேன்.
கட்டப்பையா? அது எதுக்கு?
மல்லிகா, நாத்தனார் வரான்னு சொல்றேன், எதுக்குன்னு கேட்குறேன்? நான் சொல்ற லிஸ்ட்டை எழுது, நான் சொல்ற ஐட்டத்தெல்லாம் சம.
எத்த அதான் மீன் சமைக்கிறோமே.
மீனோட அனுப்ப முடியுமா? என் பொண்ணு என்னைக்காவது ஒரு நாள் வாரா, அவளை எப்படி அனுப்புறது?
என்னைக்காவது ஒரு நாளா? எப்ப பாரு அவ இங்கே தானே இருக்கா.
என்ன மல்லிகா யோசனிச்சுட்டே இருக்க?
இல்ல இல்ல அத்தை, சொல்லுங்க.
முதல்ல ஒரு லிட்ரு நல்லா திக்கு பழம் வாங்கிக்க.
எத்த வாங்கின பால் வீட்டுல இருக்குத.
அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். என் பிள்ளைக்கு நல்லா திக்கு பழம் வாங்கிட்டு வந்து நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சி அதில் அந்த ரோஸ் மில்க் இருக்குல்ல, அந்த ரோஸ் மில்க்கு அந்த எசன்ஸை கொஞ்சம் போட்டு நல்லா ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஏற்றிடு. அவள் வந்தோடனே குடிப்பானா பார்த்துக்க. அவளுக்கு ரோஸ் மில்க் குடிச்சாதான் திருப்தியாக படும்.
நான் சரி தரேன், பாலை வாங்கிக்கிறேன்.
அப்புறம் வர வழியில் அந்த மொனக்கடை இருக்குல்ல, அதான் அந்த சரோஜா வடை போடுவாளே, அங்கே என் பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா பட்டண போண்டா போடுவான்.
ஆமா
அந்த போண்டா ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கிக்க.
எத்த?
ஆமாம், வரசம் வாங்கிட்டு வந்துரு. சூடு ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காது. என் பொண்ணு இன்னும் காம நேரத்தில் வந்துடுவா.
சரி அத்தை, அவ்வளோதானே?
அப்படியே வந்தேன்னு வையேன், நம்ம மோதிலால் கடையில் நல்லா பூந்தி இருக்கும், அது நல்லா ரெண்டு பட்டணம் வாங்கிக்க.
அப்புறம்?
அப்புறம் ஆ அதை ஒட்டினா அப்படியே வந்தேன்னா சேச்சி பானிபூரி கடை இருக்கு பத்தியா, அங்கே என்ன பண்ணுற, நல்லா பானிபூரி மசாலா பானிபூரியாக கேட்டு ஒரு அஞ்சு செட்டு வாங்கிக்க. என் பொண்ணுக்கு பானிபூரினா உசுறு.
ம், நல்லா என் வாயில வருது. அது வயிறா வண்ணம் ஜாலியா. ஒரே நாள்ல எம்பிட்டும் எப்படி தின்ன முடியும்?
அப்புறம் கடைசியாக ரெண்டு லெமனை வாங்கிக்கமா. சாப்பிட்டு முடிஞ்சானே என் பொண்ணு மறுபடியும் லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸ் குடிப்பா. அந்த மாப்பிள்ளைக்கு வேணால் நம்ம ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொடுத்துக்குவோம். வீட்டில் தான் ஆரஞ்சு பழம் போட்டு இருக்கேன். சரி சரி, போய் உள்ள இந்த கூட போய் வச்சுட்டு கட்டை போய் எடுத்துட்டு போ.
சரித்த. ம். ச்சே, நான் தலப்பற பண்ணதோ இல்லையோ, இந்த கிழவி கொஞ்சம் ஓவரா தான் பண்ணிட்டு தெரியும். இருக்கட்டும் இருக்கட்டும், கவனிச்சுக்கிறேன்.
ஐயோ, முக்கியமாக என் பொண்ணுக்கு பால் பண்ணுனா ரொம்ப பிடிக்குமே, அதை சொல்ல மறந்துட்டேன். சரி, ஃபோனை போட்டு சொல்லிடுவோம், வாங்கிட்டு வரட்டும்.